தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
குவாதலூப் தேவமாதாவுக்கு பிரார்த்தனை.
குவாதலூப் அன்னை, ஆங்கில மொழி Our Lady of Guadalupe என்பது இயேசுவின் அன்னையாம் தூய கன்னி மரியாவுக்கு கத்தோலிக்க திருச்சபையில் வழங்கப்படும் பெயர்களுள் ஒன்றாகும். குறிப்பாக இது புனித யுவான் தியேகோவின் மேற்போர்வையில் பதிந்துள்ள மரியாவின் திருவோவியத்திற்கு அளிக்கப்படும் பெயராகும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
அர்ச்சிய சிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
குவாதலூப் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நற்செய்தியின் விடிவெள்ளியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பூரண நித்திய கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகா வணக்கத்திற்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இரக்கம் நிறை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்பும் அடியவர்களின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை தேடுவோரின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் வேதனைகளையும் வியாகுலங்களையும் குணமாக்கும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் துன்பங்களைப் போக்கும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிருபாகடாட்ச கண்களால் எங்களை நோக்கும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்பையும் ஆறுதலையும் தரும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாழ்ச்சியுள்ளோரைத் தேர்ந்து கொள்ளும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடியோர்களை கருணையால் உயர்த்தும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களை பாதுகாக்கும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களை ஆதரிக்கும் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் சந்தோஷத்தின் ஊற்றே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அர்ச்சிஷ்ட சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அர்ச்சிஷ்டயுவான் தியாகோவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறிப் புருவையாகிய சேசுவே.
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறிப் புருவையாகிய சேசுவே.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறிப் புருவையாகிய சேசுவே.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்து நாதருடைய திரு வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக சர்வேசுரனுடைய அர்ச்சிஷ்ட மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போம். குவாடலூப் அன்னையே, விண்ணக ரோஜா மலரே, இயேசுவின் திருச்சபைக்காகப் பரிந்து பேசும் அம்மா. திருத்தந்தையையும் உம்மை தேடி வரும் திருச்சபையையும் பாதுகாத்தருளும். இறைவனின் அன்னையே, நித்திய கன்னிகையே, விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் துன்பத்தில் தளரா மனத்தையும் உமது திருமகனிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத் தாரும். எங்கள் இரட்சகரும் மீட்பருமான உமது திருமகனின் திருமுக தரிசனத்தை உமது பரிந்துரையால் நாங்கள் காணும் வரை எங்கள் இருதயங்களை அன்பினால் பற்றி எரியச் செய்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்ஜியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென்.
உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மேல் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.